Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் உடனே கொண்டே பார்க்கலாம். நான் சொல்கிறது சரியாக தப்பா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் யாரெல்லாம் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் இந்த வீடியோவை பாருங்கள். ப்ரெசண்ட்டாக யாரெல்லாம் டாக்டராக இருக்கீங்களோ நீங்களும் தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அனஸ்தீசியா, அதாவது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியில் எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, சிசேரியன் பண்ணுவாங்க, சி செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முதுகெலும்பில் ஊசி போடுறது அனஸ்தீசியா அப்படிம்பாங்க. அதாவது மயக்க ஊசி. அந்த மயக்க ஊசி போட்டால் கொஞ்சம் கூட வலியே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக குழந்த என்னமோ வாயில் அல்வா போட்டால் நழுவிட்டு உள்ளே தொண்டைக்குள்ளே போகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த மயக்க ஊசி போட்டால் வலியும் இருக்காது, கொஞ்சம் கூட எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அழகாக அவங்க வந்து குழந்தைய வந்து கட் பண்ணி வெளியில் எடுத்துருவாங்க. அவங்க கட் பண்ணுற வலி கூட நமக்கு தெரியாது. அடி வயிற்றை கிழிப்பாங்க பாருங்கள், அந்த ஃபோட்டோவும் இதில் இருக்குது. அந்த அனஸ்தீசியா மயக்க ஊசி அந்த முதுகெலும்பில் போடுறது, அந்த குழந்தையோட பொசிஷனும் அந்த முதுகெலும்பும் பாயிண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த குழந்தைக்கு பக்கத்தில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் தான் மயக்க ஊசி போடுறது. அந்த மயக்க ஊசி போட்டாங்கன்னா இடுப்புக்கு கீழே நமக்கு வந்து சென்ஸே இருக்காது. அப்போ அவங்க வந்து கட் பண்ணும்போது நமக்கு எந்த வலியும் இருக்காது, எந்த வேதனையும் இருக்காது. அதனால தான் சொன்னேன், அல்வா சாப்பிட்டா எப்படி தொண்டைக்குள்ளே வந்து அழகாக நழுவி போகும், அது மாதிரி ஈஸியாக குழந்தை வெளியில் வந்துடும். சொல்கிறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் அனுபவிக்கும் போது தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். நார்மல் டெலிவரி செத்து பொழைக்கணும், அதாவது தன்னோட உயிரை கொடுத்து ஒரு உயிரை வெளியில் கொண்டுட்டு வருதுன்னு சொல்லுவாங்க. மறுஜென்மம் எடுத்துகிட்டு வந்திருக்கா பச்சை உடம்புக்காரி அப்படிம்பாங்க. அதாவது நார்மல் டெலிவரிக்கும் அந்த வார்த்தை தான் சொல்லுவாங்க, சிசேரியனுக்கும் அந்த வார்த்தை தான் சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, அடி வயிற்றுல வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஜாமெட்ரி நோட் புக்கில் டயக்ராம் போட்ட மாதிரி இருக்கா. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க மார்க் பண்ணிடுவாங்க. ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் மார்க்கு தெரியும். டார்க் அப்லேயும் டவுன்லேயும் பார்த்தீங்கன்னா தெரியும். டோட்டலாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் அந்த மார்க் இருக்கும். அந்த ஏரியாவை அப்படியே அவங்க வந்து கட் பண்ணி தான் குழந்தைய வந்து வெளியில் எடுக்கிறது. ஸோ இந்த அளவுக்கு கட் பண்ணுறாங்க, நமக்கு கொஞ்சம் கூட வலிக்காதான்னு கேட்டால் அதுதான் ஊசி போட்டுறாங்களே, அப்புறம் எப்படி நமக்கு வலிக்கும்? அப்படி ஊசி போட்டு அந்த ஷேப்பில் கட் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி குழந்தைய வந்து அவங்க வெளியில் எடுத்துகிட்டு வர முடியும். அப்படி வெளியில் எடுக்கும்போது குழந்த அழுகிற சத்தம் நம்ம கேட்க முடியும் காதால். நான்லாம் வந்து சுத்தமாக தூங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஏன் ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னு நீங்கள் கேட்பீங்க.
அதுக்கு காரணம் வாட்டர் லெவல் கம்மியாயிடுச்சு, இம்மிடியேட்டாக ஆப்ரேஷன். இதுதான் டாக்டர் சொன்ன ஒரே வார்த்தை. நான் எதிர்பார்த்தது normal delivery. Last month scan ரிப்போர்ட்டில் தண்ணி லெவல் கம்மியாயிடுச்சு, இமிடியேட்டாக அட்மிட் ஆகுங்க அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இப்படி தான் எனக்கு ஆப்ரேஷன் நடந்தது. இங்கே பார்த்தீங்களா, கட் பண்ணதுக்கப்புறம் அந்த குழந்தை வயிற்றுல எப்படி இருக்கும், அதை கட் பண்ணுறது எப்படி, குழந்தைய எப்படி வெளியில் எடுக்கிறாங்க, குழந்தைய வெளியில் எடுத்ததுக்கப்புறம் அந்த தொப்புள் கொடியோடு சேர்த்து அந்த கர்ப்பப்பை எல்லாமே வெளியில் வரும் இல்லையா, அதெல்லாம் திரும்ப செட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்போ ஸ்டிச்சிங் போடுறது எல்லாமே வந்து காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி வந்து types of child birth and delivery methods அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மெத்தடும் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை ஏன் நான் பேசுகிறேன் அப்படின்னா, சிசேரியன் பண்ணும்போது வலியே இருக்காது, அழகாக குழந்த பிறந்துடும். ஆனால் கால காலத்துக்கும், அதாவது நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த வலியை நிமிஷத்துக்கு நிமிஷம் நம்ம வந்து அனுபவிச்சே ஆகணும். ஏன்னா நம்ம வந்து லக்ஸரி லைஃப்பில் இல்லை, நம்ம தான் நார்மல் லைஃப்பில் இருக்கோம். நாமெல்லாம் மிடில் கிளாஸ். அதனால் அந்த வேலையெல்லாம் நாம் தான் செஞ்சாகணும். வீட்டில் பார்க்கக்கூடிய வேலைகள். இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அந்த வயிற்றில் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயின்மெண்ட் மாதிரி இது பண்ணுவாங்க, ஜெல்லு மாதிரி அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை கட் பண்ணுவாங்க, குழந்தைய வெளியில் எடுப்பாங்க, அந்த பார்ட்டை உள்ளே வைப்பாங்க, ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க. அந்த லாஸ்ட்டாக ஒரு சர்க்கிளில் வந்து லைன் லைனாக தெரியுது பார்த்தீங்களா, எலும்பு கூடு மாதிரி, அது வந்து தையல். இப்படி தான் தையல் இருக்கும் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய எடுத்ததும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வலி அப்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். டாக்டர் வந்து எனக்கு எங்கள் வீட்டில் சொன்னாங்க, என்னை வந்து ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து நார்மல் வார்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் இவங்களுக்கு ரொம்ப அந்த மயக்க ஊசியோட பவர் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா கால் வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும், கால் அமுக்கி விட்ருங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு எந்த ஒரு வலியும் இல்லை. ஹாஸ்பிட்டலில் 3 நாள் இருந்தேன், ஒரு வலி இல்லை, கொஞ்சம் கூட தூங்கலை. ஏன்னா குழந்த பிறந்த சந்தோஷத்தில் நான் இருந்தேன். நம்ம எப்போ வேலை பார்க்க ஆரம்பித்தோமோ அப்பத்துலேருந்து அந்த முதுகில் வந்து வலி வந்து உயிர் போகிற மாதிரி இருக்கும். அதனால் தயவு செஞ்சு யாரும் ஆப்ரேஷன் வந்து சஜஸ்ட் பண்ணாதீங்க. நார்மல் டெலிவரிக்கு சான்ஸ் இருந்ததுன்னா தயவு செஞ்சு நார்மல் டெலிவரியே பண்ணுங்கள். அதனால தான் டாக்டர்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் இனிமேல் இதை ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னேன். ஏன்னா நீங்களாம் வீட்டுக்கு ஒவ்வொரு வேலைக்கு ஆள் வச்சுருப்பீங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஏழையாக இருக்கிறவங்களாம் யாருமே வந்து வேலைக்கு ஆள் வைக்க முடியாது. அந்த லேடிஸ் தான் செத்து செத்து வேலை பார்த்தாகணும். படுத்து தூங்குறது கூட சான்ஸு கிடைக்காது. நான் அந்த வலியும் வேதனையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நார்மல் டெலிவரி பண்ணுங்கள், சிசேரியன் வேண்டாம்.